Hi friends, என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இட்லியும் கடலை சட்னியும் செஞ்சு வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. ஸோ நிஷா கிட்ட கேட்போம். இன்னைக்கு காலையிலே நிஷா வந்து தர்ணீஸுக்கு செய்ய சொல்லி சொல்லியிருக்கேன். இட்லியும் கடலை சட்னியும் செஞ்சிடலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது செய்யணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெடியா நிஷா?
ம் ம்
ஆ ஓகே, கடலை ரெடி பண்ணிட்டோம்.
கடலையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தோடனே நமுத்து போயிருக்கோம். நம்ம கே கேஸில் வெறும் பேனில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு கொஞ்சம் சில பொருள்லாம் சேர்க்கணும். வாங்க சேர்க்கலாம்.
இங்கே இட்லி எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குங்க. இட்லியும் கடலை சட்னியும் தானே செய்ய சொல்லியிருந்தீங்க. அதுக்கு நிறைய பேர் லைக் எல்லாம் வேறு பண்ணியிருந்தீங்க. அதனால இது கம்பல்சரி நிஷா நாளைக்கு செஞ்சு கொடுன்னா செஞ்சு தரேன்ட்டேன் நைட்டு.
ஃபஸ்ட்டு பேனில் வச்சுக்கலாம். அதில் வந்து கடலை வறுத்தாச்சு.
கடலை என்ன வறுக்கலையா? ஆ
இதுக்கு இன்னும் ஒரு பொருள் வந்து வதக்கணும். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், மூணு பல்லு பூண்டு, அப்புறம் மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாமே சேர்த்து இதில் வதக்கி எடுத்துக்கலாம்.
ஏய், அது அடுப்பு கூட வைக்காதன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? ஓகே, சூப்பராக வதக்கியாச்சு.
வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம்.
வேற என்ன?
ஓகே, சேர்த்தாச்சு. இது கூட வந்து
என்னடி தேடுற? உப்பு போடுறி.
அதுதான் உப்பு டப்பாவே காணும்.
அந்த தான் பாக்கெட்டில் இருக்குது, அதை எடுத்து போட வேண்டியது தானே.
அதுக்கு கல் உப்பு போடணும். அதுக்கு வந்து இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு, கொஞ்சமாக வந்து புளி எடுத்துருக்கேன். இப்போ வந்து கடல் எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், வேறு எந்த ஜாமானும் போட வேண்டியது இல்லையா?
ஆஹா இப்போ இதை வச்சுட்டு மொதல் வந்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நம்ம அடிச்சுக்கணும்.
அக்கா மகா
அடித்து எடுத்துகிட்டு தான் நம்ம நெக்ஸ்ட்டு தண்ணி ஊற்றணும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துட்டோம்.
புகை கிளம்புது.
இப்போ லைட்டாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
தாளிக்கணுமா?
ஆமாம், கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். தாளிக்க வேண்டிய இல்லைனாலும் இப்படியே
தாளிக்கிறதா இருந்தால் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிக்க வேண்டியது இல்லைன்னா அப்படியே துவையலாக கொடுத்துருங்க. தார்னிஸ் கடுகு திங்க மாட்டார்.
அதனால் தாளிக்கல. நான் நல்ல சட்னி ரெடி ஆயிடுச்சு.
ஆ எடு தட்டெடு, இட்லியை வை, kadalai chatni வை. அவங்க சொன்ன மாதிரி சூப்பராக செஞ்சு செஞ்சாச்சு. ஆவி பறக்க இட்லி. இதை பார்க்கவும் எனக்கு வயிற்று பசிக்குது. நான் குளிச்சுட்டு வந்த அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். தர்ணீஸ்க்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விடு. சுட சுட இட்லி, சுட சுட சட்டனி. ஓகே, மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள் இட்லி. பொசு பொசு.
இட்லி
நிஷா மாவு கடையில எல்லாம் வாங்குறதில்ல, வீட்டிலேயே அரைக்கும்.
நானே தான் அரைப்பேன் வீட்டில்.
ஆஹா, லட்டு மாதிரி வந்துருச்சு. ஊட்டி விடு. தர்ணி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டார்.
ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ண மாதிரி இட்லியும் கடலை சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஓகே
இப்போ வந்து தனிஷ்க்கு ஊட்டி விடலாம் வாங்க.
ஓகே, தர்ணீஸ் ரிவ்யூவும் சொல்லிடுவார். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஆ அவன் திங்க மாட்டான்.
நீ எப்படி சொல்கிறீங்க? ஆ
சூடு நல்லா இருக்கா அம்மா செஞ்சது? ம் இங்கே பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கு, நல்லா இல்லை, உப்பு கம்மியாக இருக்கு, நல்லா இருக்கு, அப்படி ஏதாவது சொல்லு.
சுடுது, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
Okay friends, bye.
பாய்.